இதுதான் வந்து இப்போ நீங்கள் ஒரு இடத்துல நிற்கிறீங்க, வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் எங்கேயோ கிராமத்தில் பின்னாடி வெந்நீர் போட்டுருக்காங்க, பிடிச்சி பையன் எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ என்ன பண்ணுவீங்க? ஆ சாக்கு ஈர துணியில் மறைச்சிட்டு அது காற்று எங்கே அடிக்கணும் பார்த்து பார்த்துக்கணும். நெருப்புன்னா அப்படி ஆப்போசிட்டில் போகக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட் எதிர் திசையில் போடக்கூடாது. அது எந்த திசையை நோக்கி அடிக்குதோ அதுக்கு எதிர் திசையில் நின்று போடணும். போட்ட உடனே எடுக்கக்கூடாது, சரியா? போட்ட உடனே எடுத்தோம்னா ஆக்சிடென்ட் அடிச்சு திரும்ப ஃபயர் ஆகும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு ஃபஸ்ட் மெதுவாக அந்த இது மெதுவாக எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் அணைஞ்சிருக்கா இல்லையா? அணைஞ்சுதா?
ஒரு ஆள் செஞ்சு காட்டுறது ஃபோட்டோ எடுத்துட்டியாப்பா?
யாராவது ஒருத்தன் வாங்க, பசங்க யாராவது வருவாங்க.
எழுந்திரிப்பா, முன்னாடி உள்ளவங்க யாராவது ஒருத்தவங்க.
தம்பி பேர் என்ன பேருப்பா? நித்தினா. நித்தின் ஒரு கிளாப் பண்ணுங்க. நித்தின் இப்போ எடுத்து போயிருக்காப்புல, அங்கே ஃபயர் ஆக போகுது. சாதுர்த்தியமாக சமய பற்றி யூஸ் பண்ணி எப்படி ஃபயர் அணைக்கிறதுன்னு பார்ப்போம். யூஸ் பண்ணி
ம்.
காற்று வீச ஆ ஓகே. இந்த மாதிரி கேப் இருக்கக்கூடாது, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி போடணும். தம்பி ஹைட் பத்தலை, அதெல்லாம் அப்படி போட்டுருக்காப்புல. கிளாப் பண்ணு. Very good.
இதுமாரி எரியுதானே போட்டில் எரிஞ்சு கொளுத்தி இதுமாரி டெஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடாது. ஆ சார் சொன்னாங்க நம்ம ட்ரை பண்ணணும்னு பண்ணக்கூடாது.
ஆமாம். அப்புறம் இன்னொன்று, அந்த சம்மரில் வந்து சொல்லிட்டு அந்த மெழுகுத்திரிலாம் போட்டு ஃபயர் பண்ணி விளாடுவீங்களா, தண்ணி ஊற்றுவீங்களா, மேலே ஒரு ஃபயர் போய் நான் தான் அதிகம் விட்டாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரியா? ஏன்னா மூஞ்சில் பட்டுரும், கையில் பட்டுரும், முடியில் பட்டுரும். நம்மளோட உடல் உறுப்புகள்லாம் விலை மதிப்பற்றது, சரிங்களா? நம்ம உயிர் வந்து அதை விட விலை மதிப்பற்றது.
இப்போ ஒரு தீ இருக்குன்னு வச்சிங்களா, தீ உருவாகிறதுக்கு மூணு பொருள் தேவை. ஒன்று எரிபொருள், இது வந்து எரியக்கூடிய பொருள், புரியுதுங்களா? இது எரிபொருள். இது எரியறதுக்கு தேவையான வெப்பம் ரெண்டாவது. மூணாவது காற்று. இது மூணு இருந்தால் தான் ஒரு ஃபயர் ஆகும், புரியுதுங்களா? இதில் வந்து இப்போ போர்வை போட்டு அணைச்சாங்கல்ல, இதில் வந்து எதை தடை பண்ணீங்க? இதில் மூணுல அந்த மூணு பொருளில் ஒன்று இல்லைனாலும் தீ உருவாகாது, உருவானாலும் அணைஞ்சிரும். இப்போ எதை தடை பண்ணீங்க? காற்று. சரி, சரி சரி. இவ்வளோ நேரம் அமைதி காத்து எங்களது செயல் விளக்கங்களுக்கு உதவியளித்த ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.